திராவிடத்தை மட்டும் அவர் மறக்கல. இன்னும் சொல்ல போனா அவர் எம்ஜிஆரே மறந்துட்டார். முன்னாடி சங்கிங்க மட்டும்தான், இங்க இருக்கக்கூடிய லோக்கல் சங்கிங்க மட்டும்தான் இதை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஆளுநரே அந்த வேலையில இறங்கி இருக்கிறார். நான் தான் சிறந்த அடிமைன்னு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 8 அடி பாஞ்சாருன்னா, அங்க இருக்கக்கூடிய இன்னும் சிலர் இல்ல, உன்னை விட நான் மிகச்சிறந்த அடிமைன்னு 16 அடி பாய்வதற்கு தயாராக இருக்கிறாங்க. அதிமுக இருக்கக்கூடிய மூத்த முன்னாள் அமைச்சர்கள் கூட இன்னைக்கு எந்த கட்சியில சேரணும்னு பிஜேபி கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் போய் சேர்றாங்க. ஒரு இளைஞனாக இன்றைக்கு இந்த அரசியல் இயக்கத்தை மிகச்சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார், வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவர் இளைஞராக மட்டும் வரவில்லை. எனக்கு இன்னொரு கூடுதல் பெருமை என்னன்னா, எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணியில ட்ரைனிங் எடுத்தவர் திரு ராஜ்கவுண்டர் அவர்கள். 2010ஆம் ஆண்டிலிருந்து 2013ஆம் ஆண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணியினுடைய கொடுமுடி ஒன்றிய துணை அமைப்பாளராக கழக பணியாற்றியவர் சகோதரர் ராஜ்கவுண்டர் அவர்கள். இன்றைக்கும் அவருடைய அண்ணன் சகோதரர் சதீஷ்குமார் அவர்கள் ஈரோடு தெற்கு மாவட்ட இளைஞரணியினுடைய துணை அமைப்பாளராக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அண்ணன் தம்பி மட்டும் கிடையாது, அவருடைய குடும்பமே திமுக குடும்பம். அவருடைய தந்தையார் இன்றைக்கு இப்ப மேடையில வந்து என்னை வாழ்த்தினார். அவருடைய தந்தையார் திரு சதாசிவம் அவர்கள் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துல தொண்டரணியில களப்பணியாற்றியவர், கழக பணியாற்றியவர். எனவே இந்த மேடைக்கும் இந்த இயக்கத்திற்கும் நான் ஒன்றும் புதியவன் கிடையாது. நாம ரெண்டு பேரும், நாம் அனைவரும் கிட்டத்தட்ட ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான். என்னுடைய சொந்த குடும்ப நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய அந்த உரிமையோடு, அந்த பெருமையோடு இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கிறேன். அதே உணர்வோடு தான் சகோதரர் ராஜ்கவுண்டர் அவர்கள் தன்னுடைய இயக்கத்திற்கு திராவிடன் என்ற பெயரை இன்றைக்கு வைத்திருக்கிறார். அதற்கு முதல் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். ஏன்னா திராவிடம் என்ற பெயர் வைக்கிறது, அது இந்த காலத்துல வைக்கிறது அவ்வளவு சுலபம் கிடையாது. திராவிடம்ன்ற பெயரை கேட்டாலே டெல்லியிலிருந்து பல உருட்டல் மிரட்டல்கள்லாம் வரும். இங்க இருக்கக்கூடிய லோக்கல் சங்கங்கள்லாம் ஏதாச்சும் அவதூறுகள், வன்மங்களை எல்லாம் பரப்புவாங்க.
ஆனா இதற்கெல்லாம் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் அப்பொழுதே ஒரு பதில் சொல்லிவிட்டார். கலைஞர் சொன்ன வார்த்தை, நாம் மொழியால் தமிழர்கள், இனத்தால் திராவிடர்கள், நாட்டினால் இந்தியர்கள் என்று கலைஞர் சொன்னது. அதை விட இன்னும் பெருமையாக நம்முடைய இனமான பேராசிரியர் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, வெறும் மொழி உணர்ச்சி மட்டும் இருப்பவன் தமிழன், அந்த மொழி உணர்ச்சியோடு சேர்த்து மான உணர்ச்சியும் சுயமரியாதை உணர்ச்சியும் இருந்தால் அவன்தான் திராவிடன் அப்படின்னு பேராசிரியர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த திராவிடன் அப்படின்ற சொல்ல தந்தை பெரியார் அவர்களோ, பேரறிஞர் அண்ணா அவர்களோ, டாக்டர் கலைஞர் அவர்களோ முதன் முதலாக பயன்படுத்தவில்லை. நாம கண்டுபிடிச்ச வார்த்தை கிடையாது. 1856ஆம் வருடம் திரு கால்டுவெல் அவர்கள் தென்னிந்திய மொழிகளை ஆய்வு செஞ்சு ஒரு புத்தகம் எழுதினார். அந்த புத்தகத்துடைய தலைப்பு திராவிட மொழிகளுடைய ஒப்பிலக்கணம் அப்படின்ற அந்த தலைப்பு. அதுல ஆரியர் அப்படின்னா யாரு, திராவிடன் அப்படின்னா யாரு, ஆரியர் திராவிடர் என்பதெல்லாம் ஒரு இனத்தை குறிக்கும் பெயர்கள்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இவ்வளவு தெளிவான வரலாறும் ஆய்வுகளும் இருந்தும் இன்றைக்கும் நம்மளை வேண்டுமென்றே சில சங்கிங்க இந்த திராவிடம்ன்ற வார்த்தைக்கு பல களங்கங்களை கற்பிக்கிறாங்க, குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க. முன்னாடி சங்கிங்க மட்டும்தான், இங்க இருக்கக்கூடிய லோக்கல் சங்கிங்க மட்டும்தான் இதை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஆளுநரே அந்த வேலையில இறங்கியிருக்கிறார். சென்ற வாரம் தமிழ்நாட்டுடைய ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில பேசும்பொழுது குறிப்பிட்டு பேசுறார், திராவிடம்ங்கிற வார்த்தை ஒரு கற்பனையான வார்த்தை, திராவிடம்ங்கிறது ஒரு கற்பனை சொல் அப்படின்னு ஆளுநர் திரு ரவி அவர்கள் பேசியிருக்கிறார். சில ஆண்டுகளுக்கு முன்பு இதே ஆளுநர் சொன்னார், திராவிடம்ங்கிறது ஒரு காலாவதியான ஒரு கொள்கை அப்படின்னு சொன்னார் திரு ரவி அவர்கள். அதனால்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 4 நாட்களுக்கு முன்பு இதே ஈரோடுக்கு பயணம் மேற்கொண்ட பொழுது சவால் விட்டார். என்ன தெரியுமா சொன்னாரு? இதே ஈரோட்டில் பேசும்பொழுது ஆளுநருடைய திமிரை நாங்கள் அடக்கி காட்டுவோம் அப்படின்னு முதலமைச்சர் சொன்னார். முதலமைச்சர் திமுகவுடைய தலைவர் நாங்கன்னு சொன்னது திமுக மட்டும் கிடையாது, புதிய திராவிட கழகம் போன்ற தோழமை கட்சிகளுடைய ஒத்துழைப்போடு, அவங்களுடைய உணர்ச்சியோடு, எழுச்சியோடு ஆளுநருடைய திமிரை நாங்க சேர்ந்து அடக்கி காட்டுவோம் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்னார். 2 ஆண்டுகளுக்கு முன்பு இதே ஆளுநர் ஒன்று சொன்னார், திராவிடத்தை விமர்சித்து பேசினார். அப்பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? பத்திரிகையாளர்கள் போய் கேட்டாங்க அவர்கிட்ட, ஆளுநர் இப்படி பேசிட்டாரு, திராவிடம்ங்கிற வார்த்தையை கொச்சப்படுத்தி பேசுறாருன்னு கேட்கும்பொழுது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன வார்த்தை, இதையெல்லாம் நீங்க என்கிட்ட கேட்கக்கூடாது, பெரிய அறிஞர்கள்ட்ட தான் கேட்கணும், திராவிடம் பத்தி எல்லாம் எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொன்னவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இவர் யார் தெரியுமா? தன்னுடைய கட்சியுடைய பெயர்ல திராவிடம்ங்கிற பெயரை வச்சுக்கிட்டு அதையே விட்டு கொடுத்தவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அந்த பெயரையே மறந்தவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். திராவிடத்தை மட்டும் அவர் மறக்கல, இன்னும் சொல்ல போனா அவர் எம்ஜிஆரே மறந்துட்டாரு, பேரறிஞர் அண்ணாவே மறந்துட்டாரு. இப்போதைக்கு அவர் மனசுல முழுக்க முழுக்க நிறைஞ்சிருப்பது அண்ணாவோ எம்ஜிஆரோ மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையோரோ கிடையாது. அவர் மனசுல முழுக்க முழுக்க நிறைஞ்சிருக்கிறது வெறும் அமித்ஷா அவர்கள் மட்டும்தான். யார் கூடயாவது போட்டி போடணும்னு நினைச்சோம்னா, யாரையாவது போட்டிக்கு அழைச்சோம்னா என்ன சொல்லுவோம்? வா மோதி பார்த்துடலாம், நீ பெரிய ஆளா இல்ல நான் பெரிய ஆளா, ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு சவால் விடுவோம். நீ பெரிய அறிவாளியா நான் பெரிய அறிவாளியா, வா மோதி பார்த்துடலாம் அப்படின்னு சவால் விடுவோம். ஆனா இன்னைக்கு அதிமுகவில் என்ன நடக்குது? அமித்ஷாவுக்கு நீ சிறந்த அடிமையா, உன்னை விட நான் மிகச்சிறந்த அடிமையா அப்படின்ற போட்டி இன்னைக்கு அதிமுகவில் நடந்துகிட்டு இருக்கு. நான் தான் சிறந்த அடிமைன்னு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 8 அடி பாஞ்சாருன்னா, அங்க இருக்கக்கூடிய இன்னும் சிலர் இல்ல உன்னை விட நான் மிகச்சிறந்த அடிமைன்னு 16 அடி பாய்வதற்கு தயாராக இருக்கிறாங்க. வங்கிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன். பேங்க் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல நிறைய பிரான்ச்சஸ் இருக்கும், கிளைகள். ஈரோட்டில் ஒரு பிரான்ச் இருக்கும், சேலத்துல ஒரு பிரான்ச் இருக்கும். ஆனா ஹெட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா டெல்லியில இருக்கும். அந்த ஹெட் ஆஃபீஸ் தான் எல்லா பிரான்ச்சையும் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிமுக உட்பட பல கட்சிகளுக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய அமித்ஷா வீடு தான் இன்னைக்கு ஹெட் ஆபீஸா திகழ்ந்து கொண்டிருக்கிறது. மாதங்களுக்கு முன்பு நீங்க தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, செய்திகளை பார்த்திருப்பீங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல கார்கள் மாறி போய் அமித்ஷாவை போய் பார்த்துட்டு வந்தார்.
வழியில அதே மாதிரி இந்த பகுதியைச் சேர்ந்த மூத்த முன்னாள் அதிமுக அமைச்சர் அவர்கள் ஹரித்வார் போற, ஆன்மீக பயணம் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போய் அமித்ஷாவை போய் பார்த்துட்டு வந்தார். பார்த்துட்டு வந்த கையோட அவருடைய பர்மிஷன் வாங்கி அவருடைய ஆலோசனைப்படி இன்னைக்கு இன்னொரு கட்சியில போய் அவர் சேர்ந்துட்டாரு. அதிமுக இருக்கக்கூடிய மூத்த முன்னாள் அமைச்சர்கள் கூட இன்னைக்கு எந்த கட்சியில சேரணும்னு பிஜேபி கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் போய் சேர்றாங்க. அந்த அளவுக்கு ஹெட் ஆபீஸ் அவங்களை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கு. இதெல்லாம் நாம நினைக்கிற மாதிரி கட்சி மாற்றம் கிடையாது, ஜஸ்ட் பிரான்ச் மாற்றம், அவ்வளவுதான். இன்னைக்கு யார் வேணும்னாலும் எத்தனை கிளைகளை வேணாலும் மாறட்டும் இல்ல தாவட்டும். இதற்கு இந்த மேற்கு மண்டலத்துடைய 2026 சட்டமன்ற தேர்தலுடைய வெற்றி, யார் வந்தாலும் மேற்கு மண்டலத்தில் திமுகவுடைய வெற்றியை, நம்முடைய கூட்டணியுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது என்பதை இன்றைக்கு இந்த வந்திருக்கக்கூடிய கூட்டத்துடைய எழுச்சி சுட்டிக்காட்டுகின்றது. அந்த வெற்றிக்கு இந்த மாநாடு நிச்சயம் ஒரு அடித்தளம் போடும். இதற்கு நேர்மாறா திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அனைவரையும் எல்லாரையும் அரவணைத்து செல்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால்தான் எல்லாருக்கும் எல்லான்னு சொல்லி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் அரசை நடத்திக்கிட்டு வர்றாரு. இது பொறுக்க முடியாத பாசிச பாஜக அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு? ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக செயல்படுகிறது ஒன்றிய அரசு. திராவிட இயக்கத்துடைய போராட்டத்தினால, கழக அரசினுடைய திட்டங்களால முன்னேறி வந்துட்டு இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சிறுபான்மையினர் மக்களை பாஜக மீண்டும் பின்னோக்கி இழுத்து செல்கின்றது. அதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் தேர்தல் ஆணையம் மூலமாக ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வருகின்ற SIR திட்டம். திமுகவுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையினர் மக்களுடைய வாக்குரிமையை பறிக்க பார்க்கறாங்க. இன்னைக்கு அவங்களுடைய வாக்கிற்கும் திமுக தான் இன்னைக்கு களத்தில் நின்று அதையும் அந்த வாக்குரிமையும் காப்பாத்திட்டு இருக்கு. திமுக அதை காப்பாத்திட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா பாசிச பாஜக அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு அதிமுக இன்னைக்கு அதுலயும் துணை போயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு அரசியல் சூழ்நிலை தான் இன்னைக்கு வெல்லட்டும் சமூக நீதி என்ற தலைப்புல ஒரு கொள்கை பூர்வமான ஒரு மாநாட்டை இங்க நடத்தி காட்டியிருக்கீங்க.
இங்க நான் முக்கியமா ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கணும். திராவிட முன்னேற்ற கழகம்னு சொன்னாலே அது சமூக நீதி இயக்கம் தான். தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாயங்களுக்கான இடஒதுக்கீட்டை உயர்த்தியது திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் ஆட்சியில. இஸ்லாமியர்களுக்கும் அருந்ததியர்களுக்கும் உள் ஒதுக்கீடை கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் ஆட்சியில. அதிமுக ஆட்சியில இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வருமான வரம்பை கொண்டு வந்த போது அதை போராடி ரத்து செஞ்சது திராவிட முன்னேற்ற கழகம். இப்படி திமுகவுடைய சமூக நீதி வரலாற்றை இன்னும் நான் சொல்லிக்கொண்டே போகலாம். அனைத்து சமூக மக்களுக்கும் உரிய பங்களிப்பை வழங்க வேண்டும் என்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய தலைவர் அவர்கள் என்றைக்கும் உறுதியோடு நிற்பார். இன்றைக்கு இந்த மேடையில இந்த பகுதியில் நாட்டினுடைய விடுதலைக்காக போராடிய வீரர்களுக்கு மரியாதை செலுத்தி இருக்கிறோம். இங்கே விடுதலை போராட்ட வீரர் தீரன் சின்னமலை அவர்களுக்கு மரியாதை செஞ்சிருக்கிறோம். தீரன் சின்னமலை அவர்களுக்கு சென்னை கிண்டியில சிலை அமைத்து அவருடைய பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாடணும்னு அரசாணை போட்டது முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். தற்போது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஓடா நிலையில தீரன் சின்னமலைக்கு சிலை அமைக்க சமீபத்தில் அடிக்கல் நாட்டியிருக்கிறார். அதே போல் அவருக்கு உற்ற துணையாக இருந்து திரு பொல்லான் அவர்களுக்கு அவருடைய திருவுருவ படத்திற்கும் மரியாதை செலுத்தியிருக்கிறோம். தீரன் சின்னமலையுடைய தளபதியாக நின்று ஆதிக்கத்தை எதிர்த்து போராடியவர் தான் திரு பொல்லான் அவர்கள். பொல்லான் அவர்களுக்கு சிலை வைக்க வேண்டும் என்பது பல வருட கோரிக்கை. அதேபடி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொல்லான் அவர்களுக்கு சுமார் 10 கோடி மதிப்பீட்டில் சிலை மற்றும் மணிமண்டபத்தையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சமீபத்தில் திறந்து வச்சார். கடையேழு வள்ளல்கள் ஒருவரான வல்வில் ஓலி அவர்களுக்கு மரியாதை செஞ்சிருக்கிறோம். வல்வில் ஓரி அவருடைய பிறந்த நாளை அரசு விழாவாக நடத்த உத்தரவிட்டவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். கொடிகாத்த குமரன் என்று அழைக்கப்படும் திருப்பூர் குமரன் அவர்கள் பிறந்த சென்னிமலையில அவருக்கு மணிமண்டபம் அமைக்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சமீபத்தில் அடிக்கல் நாட்டியிருக்கிறார். குணாலன் நாடார் அவர்கள் விடுதலை போரில் பங்கேற்றவர், அவருக்கும் இங்க மரியாதை செலுத்தப்பட்டிருக்கு. அவருக்கு மணிமண்டபம் வைக்க வேண்டும் என்ற இந்த கோரிக்கையும் வச்சிருக்கிறீங்க.